Hi friends, welcome to Indhu'sinfo. இனிமேல் நம்ம சேனலில் நான் வேலைவாய்ப்பு பற்றி செய்திகளும் போடலான்னு இருக்கேன். ஸோ இந்த வேலைவாய்ப்பு வந்து உழவர் நலத்துறையில் வேலைவாய்ப்பு, தேர்வு கிடையாது. எங்கே எப்படின்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற செய்தி உங்களுக்கு உடனுக்குடன் வரும், நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு லைக் பட்டனை தட்டுங்க. பாருங்கள், இந்த வேலைவாய்ப்பு வந்து உழவர் நலத்துறையில் தான் வேலைவாய்ப்பு. இதுக்கு வந்து தேர்வு கிடையாது. நிறுவனம் வந்து வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை வகை தமிழ்நாடு அரசு வேலை தான். ஒரு காலியிடம் இருக்குது, தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. ஸோ 10th அன்னைக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க விண்ணப்பிக்க. கடைசி நாள் 18/7ன்னு சொல்லியிருக்காங்க. பணியோட பெயர் பாருங்கள், நீர் வடிவ பகுதி மேம்பாட்டு அணி உறுப்பினர் வேளாண்மை. ஸோ வேளாண்மை சார்ந்த படிப்பு படிச்சவங்க யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். ஸோ சேலரி வந்து 13,000 சொல்லியிருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் வேலை தான், ஒர்க்கு பெருசாக இருக்காது. கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு காலியிடம் தான் இருக்குது. கல்வி தகுதி வந்து பிஎஸ்சி அக்ரி முடிச்சிருக்கணும், ஆர் டிப்ளமோ இன் அக்ரியும் முடிச்சிருக்கலாம். வயது வரம்பு பார்த்திங்கன்னா 18 வயது பூர்த்தி அடைந்தவராக இருக்கணும். ஸோ இதுதான் உங்கள் கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், நீர் வடிவ பகுதி மேம்பாட்டு அணி உறுப்பினர்கள் பணிகளுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. நேற்றுக்கு தான் போட்டிருக்காங்க, முந்தா நேற்று தான் போட்டிருந்தாங்க. தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் பெருந்தலைவர் மாவட்ட நீர்வடிவு பகுதி மேம்பாட்டு முகாமை அவர்கள் வெளியிட்ட அறிக்கையின்படி வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறையின் கீழே செயல்படுற மாவட்ட நீர்வடி பகுதி மேம்பாட்டு முகமையில் ஒப்பந்த அடிப்படையில் ஓராண்டு பணிபுரிய கீழ் குறிப்பிடப்பட்டுள்ள பணியிடத்திற்கு தகுதியானவர்கிட்ட விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. ஸோ பிஎஸ்சி டிப்ளமோ அக்ரி முடிச்சவங்களுக்கு மட்டும்தான் இது. யாராவது இருந்துச்சுங்கன்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால தான் இந்த வீடியோ போட்டேன். மாவட்ட நீரோடி பகுதி மேம்பாட்டு முகமை திட்டங்களை பணியாற்றி அனுபவம் இருந்தால் அவங்களுக்கு முன்னுரிமை இருக்கும். இல்லை ஃப்ரெஷர்ஸ் கூட போய் சேரலாம். ஸோ அவங்க வந்து விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி என்ன முகவரின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து விண்ணப்பத்தை நேராகவோ இல்லை தபால் மூலமாகவோ போடலாம். உங்களோட டீட்டெயில்ஸ் ப்ளஸ் உங்கள் குவாலிஃபிகேஷன் அதை வந்து அட்டாச் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். முகவரிக்கு விண்ணப்பங்கள் வந்து நேரிலோ அல்லது தபால் மூலமும் 18/7 அன்றைக்கி 5 மணிக்குள்ளே அனுப்பணும். அண்ட் then பாருங்கள், அனைத்து விண்ணப்பங்களும் ஏற்றுக்கொள்ளப்படுவதோடு அனைத்து விண்ணப்பதாரர்கள் வந்து நேர்காணலில் கலந்து கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறது. ஸோ இன்டர்வியூ வச்சு தான் செலக்ட் பண்ண போகிறாங்க. எப்போனா 19/7 அன்றைக்கி 11 மணிக்கு வந்து இன்டர்வியூ இருக்குது. ஸோ யார் அப்ளை பண்ணாலும் எல்லாருமே இன்டர்வியூக்கு போகலாம். அதில் யார் பெஸ்ட்டோ அவங்கள செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ யாராவது அதில் குவாலிஃபைடாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஏதாவது வேலை வாய்ப்பு வந்தால் நான் உங்களுக்கு போடுறேன். அது வரைக்கும் பாய் பாய், thank you.